அனைவருக்கும் வணக்கம். bigg boss season 9 உடைய லைவ் அப்டேட் வந்து பார்க்கலாம். ஆனால் பிக் பாஸ் வந்து இப்படி ஓரவஞ்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இந்த சூப்பர் டீலக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு 7 பேர் மட்டும் இருக்காங்கல்ல, அந்த நீல கலர் பேட்சை வந்து செட் பண்ணாங்க. அவங்களுக்கு மட்டும் ஒரு 6 பவர் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த ஹவுஸ்மேட்ஸ் இருக்காங்களா மற்ற அந்த 13 பேர்த்துக்கும் ஒரு 8 RULES வந்து போட்டிருக்காங்க. 8 ரூல்ஸுமே வந்து ஓரவஞ்சனையாக இருக்குது. இவங்க மட்டும் லக்ஸூரியாக இருப்பாங்களாமா, இவங்களுக்கு மட்டும் எல்லா வசதியும் இருக்குமாமா, உங்களுக்கு வந்து இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு 8 பவரை வந்து இவங்களுக்கு வந்து ஒரு 8 மைனஸ், அவங்களுக்கு வந்து 6 ப்ளஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல என்ன அப்படின்னா, இந்த 6 பவர்ஸ் இந்த சூப்பர் டீலக்ஸ் சேர்ந்த, அதாவது வினோத் அண்ணன், அரோரா, அப்புறம் வந்து பிரவீன் காந்தி அவர்கள், துஷார், அப்புறம் ரம்யா சோ, அப்புறம் கமருதீன், சுபிக்ஷா, இந்த 7 பேர் இருக்காங்களே, அவங்க என்னென்னா இசையை வந்து நீங்கள் தான், அந்த வீட்டோட இசை வந்து அவங்க தானாமா. உங்களுக்கு வந்து எப்போ எழும்பணுமோ அப்போ எழும்பலாம். முதல் பாயிண்ட் வந்து இந்த வீட்டோட இசை வந்து நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி. அதில் ஏதோ ஒன்று கொடுப்பாங்க போல இருக்குது, இசை அப்படிங்கிறது என்னன்னு தெரில. ஆனால் நீங்கள் எழும்புறது வந்து எப்போ வேணால், நீங்கள் எப்போ வேணால் தூங்கலாம், எப்போ வேணால் எந்திரிக்கலாம். அது காலையில் வந்து நீங்கள் எப்போ வேணால் எந்திரிக்கலாம். நீங்கள் எப்போ எந்திரிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு சாங்கு போடுவாங்க. சாங்கு போடுறதே வந்து இந்த சூப்பர் டீலக்ஸில் இருக்க ஆட்கள் வந்து எழுந்து வந்தால் தான் அந்த பாட்டே போடப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது ஒன்று. அடுத்து மூணாவது என்ன அப்படின்னா, உங்கள் வேலையை வந்து நீங்கள் செய்ய தேவையில்ல. இந்த 13 பேர்த்திட்ட வந்து வேலை வாங்குவேன், நீங்கள் வந்து ராஜா மாதிரி உட்காந்துக்கலாம் சூப்பர் டீலக்ஸில். உங்களுக்கு தேவையான காப்பி, டீ, சாப்பாடு, போக்குவரத்து, தட்டு கழுவுறது, எதுவுமே நீங்கள் எந்த வேலையும் செய்ய தேவையில்ல. அந்த வீட்டில் எந்த வேலையும் செய்யாமல் நீங்கள் சும்மா உட்காருங்கடா 7 பேரும் அப்படின்னு சொல்லி, இது வந்து லக்ஸரியா இல்லை பாதிப்பா அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் அது வந்து அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. எந்த வேலையும் செய்யாத அடுத்தவனோட வேலை வாங்க அந்த 13 பேர் இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நாமினேஷனை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. இன்றைக்கி வச்சாங்க இல்லையா ஒரு 50க்கு 50 அந்த மாதிரி தான். அதாவது மொத்தம் ஒரு 7 பேர் இருக்கீங்கன்னா அதில் 3 பேர்த்துக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ வந்து கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தான். அதுக்கப்புறம் வந்து லக்ஸுரி வந்து உங்களை தேடி வரும். லக்ஸுரியாக எல்லாமே, இப்போ குளிக்கிறது ஆரம்பித்து ட்ரெஸ்ஸு எல்லாமே அங்கே கிடைக்கக்கூடிய பொருளை என்னென்ன கிடைக்குமோ அதில் லக்ஸுரியாக கிடைக்கும். இது வந்து 5வது. 6வது வந்து நீங்கள் பெருமையாக வந்து இருக்கலாம். நான் வந்து இந்த லக்ஸுரி வீட்டில் இருக்கேன், நான் பெரிய பணக்காரன், நான் வந்து இவ்வளோ இதில் இருக்கேன் அப்படிங்கிற அந்த பெருமையை நீங்கள் வந்து பட்டுக்கலாம். தங்கமாக வந்து இதை பார்த்துக்க அப்படிங்கும்போது இந்த ஒரு 6 விஷயம் பவர் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த ஆட்களுக்கு பாருங்கள், சாதாரண ஹவுஸ்மேட்டுக்கு என்ன அப்படின்னா, இவங்க தான் அந்த கலையரசன் ஆரம்பித்து திவாகர் எல்லாம் இந்த குரூப் இங்கே இருக்கா. அவங்களுக்கு என்ன, காலையில் அலாரம் சவுண்டு கேட்டவொன்னே எந்திரிச்சிடணுமா, அவங்க இஷ்டத்துக்கு எந்திரிக்கலாமா, இவங்க அலாரம் சவுண்டு கேட்டவொன்னே எந்திரிக்கணுமா. அதே மாதிரி பிக் பாஸ் ஹவுஸ்மேட்டு வந்து அந்த சூப்பர் டீலக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஏரியாக்குள்ளே வந்து போகக்கூடாது. இந்த 13 பேர் அந்த 7 பேர் இருக்க ரூம் பக்கத்துக்கும் போகவே கூடாது. அது மாதிரி உங்களுக்கு வந்து லக்ஸரியே கிடையாது. அவங்களுக்கு லக்ஸரி அதிகம், லக்ஸரி மட்டும்தான், இவங்களுக்கு வந்து லக்ஸரியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி. நாலாவது என்ன தெரியுமா, டாஸ்க் இருக்கு இல்லையா, அது வந்து இவங்க மட்டும் தான் விளையாடணும். இது ஒன்று பெரிய மைனஸ்ஸு அந்த சூப்பர் டீலக்ஸ் டீமுக்கு.
ஆனால் இது வந்து இவங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக தானே வரும். இவங்க மட்டும் டாஸ்க் விளையாண்டா எந்த டாஸ்க் வச்சாலும் இந்த டீம் தான் 13 பேர்த்து கொண்ட டீம் தான் வந்து விளையாடும். ஆனால் அதில் அட்வான்டேஜ் அப்படிங்கிறது சந்தேகம் தான். அவங்களுக்கு கிடைச்சாலும் கிடைக்கும், கிடைக்காட்டினாலும் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி அதில் ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. ஆனால் விளையாண்டாலே போதுமே, ஆனால் அவங்களுக்கு விளையாட வாய்ப்பே இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அடுத்தபடியாக எல்லா வேலையும் வந்து நீங்கள் தான் பண்ணணும். புரியுதா? பாத்திரம் கழுவுறது, சமைக்கிறது எல்லாமே, அந்த வீட்டை சுத்தம் பண்ணுறது எல்லாமே. முன்னாடியெல்லாம் வந்து டீம் பிரிப்பாங்க இல்லையா, 7 பேர் பாத்திரம் கழுவ, அப்புறம் மீதி இருக்க ஆட்கள் வந்து ஃப்ளோர் கிளீனிங் அப்படின்னு பிரிப்பாங்களா பார்த்து. இதெல்லாம் எதுவுமே இல்லை, இவங்களே பார்த்துக்கணும். இந்த 13 பேர் கொண்ட டீமே வந்து அதை பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி வச்சுட்டாங்க. இந்த ஸ்மால் பாஸ் பிக் பாஸ் அந்த கான்செப்ட் படி தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் வேரியேஷன் காட்டுறாங்க, அதனால் நம்ம அந்த மாதிரி சொல்ல முடியாது. அடுத்து வந்து சூப்பர் டீலக்ஸ் காலுக்கு வந்து அவங்க வந்து காலையில் அடுப்பு பற்ற வச்சாதான் உங்களுக்கு கேஸே வந்து ஆன் ஆகும். இப்போ சூப்பர் டீலக்ஸ்லேருந்து அந்த 7 ஆட்கள் வந்து அவங்க வந்து சமைங்க அப்படின்னு சொன்னால் தான் அடுத்து சமைக்கணும். அவங்க வந்தால் தான் கேஸே ஆஃப் ஆகும். ஏழாவது என்னென்னா, அவங்க வந்து அவங்க சமைச்சு அவங்க சமைக்கிறாங்களா ஆட்கள் 13 பேர் தான் சமைக்கணும். ஆனால் சிக்கன் மட்டன் எது வேணால் வந்து சமைக்கிறது வைங்க, சாப்பிடணும் அப்படின்னா சூப்பர் டீலக்ஸ்காரன் சொன்னால் தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி அங்கே ஒரு ட்விஸ்ட்டு. ஆனால் இதில் ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னம்மா கொடுத்துருக்காங்க, வீட்டு தலை போட்டியில் நீங்கள் மட்டும் தான் கலந்துக்க முடியும். அதாவது கேப்டன் போட்டிகளில் வந்து இந்த 13 பேர் மட்டும் தான் கலந்துக்க முடியும். அந்த 7 பேர் இருக்காங்களே சூப்பர் டீலக்ஸ், அந்த குரூப் வந்து கலந்துக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ட்விஸ்ட்டு. இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 8 ரூல்ஸு, அவங்களுக்கு வந்து ஒரு 6 ரூல்ஸு. அந்த 6 ரூல்ஸுமே வந்து நல்லா இருக்குது. எந்த வேலையும் செய்ய வேணாம், ஒன்றும் செய்ய வேணாம், அப்படி இருக்கலாம் அப்படின்னு. ஆனால் அதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்குல்ல, பிக் பாஸ் வீட்டில் ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும்ல. எந்த வேலையும் செய்யாமல் சும்மா உட்காந்துருந்தா அது ஆடியன்ஸ் பார்க்கும்போது அதுவே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்ஸாக வந்து போகலாம். அதனால தான் பிக் பாஸ் இந்த அளவுக்கு யோசிச்சு இவனுங்களை இந்த மாதிரி பிரித்து போட்டு விட்டால் தான் அதில் ஒரு சண்டை வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ட்ரை பண்ணுறாங்க. பார்க்கலாம், நல்லா இருக்குது. இந்த ரூல்ஸை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.